கீழ்பென்னாத்தூர் பகுதியில் த.வெ.க சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் மற்றும் சோமாசிப்பாடி, இனம் காரியாந்தால் உள்ளிட்ட பகுதிகளில் தமிழக வெற்றிக்கழக மாவட்ட இளைஞரணி சார்பில் கீழ்பென்னாத்தூரில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கார்த்திக் தலைமையிலும், சோமாஸ்பாடியில் வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சக்தி நேதாஜி சார்பிலும் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் திருவண்ணாமலை மேற்கு மாவட்ட செயலாளர் கதிரவன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கி பந்தலை ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். தமிழகம் முழுவதும் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு வருகிறது. பொதுமக்கள் வெயிலின் தாக்கத்தை குறைக்கும் வகையில் தர்பூசணி, இளநீர் போன்ற நீர் சத்துள்ள பொருட்களை நாடி செல்லும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. பொதுமக்கள் நீர் சத்தை பேணி காக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கீழ்பென்னாத்தூர், சோமாசிப்பாடி, இனம் காரியந்தல் உள்ளிட்ட பகுதிகளில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. கோடைக்காலம் முடியும் வரை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இந்த நீர்மோர் பந்தல் பராமரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு தண்ணீர், மோர் உள்ளிட்டவை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் பார்த்திபன், ஒன்றிய செயலாளர்கள் ஜேசுதாஸ், பச்சையப்பன், ராஜா, செந்தமிழ்செல்வன், மாவட்ட இளைஞரணி இன செயலாளர் ஸ்ரீதர், மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள் பாலு, பெரியநாயகம் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர, கிளை பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.